ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும். ஓடி ஓடி உழைக்கணும், ஊருக்கெல்லாம் கொடுக்கணும்.
வள்ளல்களில் எட்டாவது வள்ளலாக புரட்சித் தலைவர் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆரை வைத்திருக்கிறோம். அந்த எம்ஜிஆர் ஐயாவின் குரு கோயில் திறப்பு விழாவிற்கு வள்ளல்கள் கடையேழு வள்ளல்கள் ஏழு. அந்த ஏழு வள்ளல்களில் மூத்த வள்ளலாக இருக்கும் பாரி அவர்கள் இந்த எட்டாவது வள்ளல் எம்ஜிஆருடைய சிலை திறப்பு விழாவுக்கு அழைத்ததற்கு அவருக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்களா கைதட்டினா தான் உண்டு, நானா கேட்க மாட்டேன். அது என் வேலையும் அல்ல. ஆ? ஆனால் கல்லெடுத்து மட்டும் எரிஞ்சிடக்கூடாது, சரியா? கடையேழு வள்ளல்களில் ஒரு வள்ளல் பாரி. அப்போ அவர் எங்கே கூப்பிட்டாலும் போவோம் அப்படின்னு தான் நான் வந்தேன். அப்போ வந்ததுக்கப்புறம் தான், அதுக்கப்புறம் தான் சொன்னார். அதையும் தாண்டி புரட்சி தலைவர் சிலை திறப்பு விழா நான் வந்து ஒரு கெஸ்டாகவோ இல்லை ஒரு விருந்தாளியாகவோ வரவில்லை. புரட்சி தலைவரின் தொண்டனில், கடைக்கோடி தொண்டனில், கோடானா கோடி தொண்டனில் ஒருவனாகத்தான் நான் இங்கே வந்திருக்கிறேன். இந்த இடத்துல நான் ரெண்டே ரெண்டு நிமிஷம் உங்களுடைய செவிகளை எனக்கு கொடுங்கள். என் வாழ்க்கையோடு எம்ஜிஆர் கலந்தார் எப்படின்னு நான் சொல்கிறேன். நான் ஒரு 12-13 வயசில் நான் ஒரு மளிகை கடையில் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது எங்கள் ஊர் தேட்டரில் படம் பார்த்தேன். நான் பார்த்த முதல் படம் எம்ஜிஆர் படம் பறக்கும் பாவை. அதில் எம்ஜிஆர் சர்க்கஸில் நடிச்சிருப்பாரு, பறந்து பறந்து வருவார். அதே மாதிரி நானும் பறந்து பறந்து ஏதாவது செய்யணும்னு ஆசைப்பட்டேன். அதனால தான் நான் கராத்தேயில் பிளாக் பெல்ட் வரைக்கும் போனேன். நானும் பல்ட்டி அடிக்க ஆரம்பித்தேன். நிறைய பல்ட்டியெல்லாம் அடித்தது அந்த பறக்கும் பாவை படம் பார்த்து தான். நான் பார்த்த ரெண்டாவது படம் எம்ஜிஆர் வச்சு பாரத் பட்டம் பெற்ற ரிக்ஷாக்காரன். அதில் எம்ஜிஆர் பார்த்தீங்கன்னா சைக்கிள் ரிக்ஷால ரெண்டு கம்பு வீசுவார். அதை பார்த்து தான் நான் சிலம்பம் கற்றுக்கிட்டேன். இதெல்லாம் எதற்காக? நான் ஒரு ஸ்டண்ட் நடிகராக ஆக வேண்டும் என்று கற்றுக்கொண்டேன். அது என்ன சொல்லுவாங்க இல்லையா, நான் எம்ஜிஆரை நேரில் பார்க்கல. அப்போ எப்படி துரோணாச்சாரியர் ஏகலைவன்ட்ட வந்து கத்துக்கிட்டா இல்லையா, ஏகலைவன் வந்து துரோணாச்சாரியர் கத்துக்கிட்டா இல்லையா, அந்த மாதிரி என்னை மானசீக குருவாக புரட்சி தலைவரை ஏற்றுக்கொண்டு இந்த ரெண்டு வித்தைகளையும் கற்றுக்கொண்டு சண்டைக்கு வந்ததுக்கப்புறம் 88ல் தலைவர் வந்து 87ல் மறைந்துட்டாரு. 88ல் அந்த சமாதிக்கு பின்னாடி டெய்லி நான் போய் பல்ட்டி அடிச்சு பல்ட்டி அடிச்சு பல்ட்டி அடிச்சு பயிற்சி எடுத்து தான் 97ல் நீங்கள் எம்ஜிஆர் பிலிம் சிட்டி கேள்விப்பட்டிருக்கலாம் தெரியும், தரமணியில். அந்த பிலிம் சிட்டியில் 2000 3000 பேர் செலெக்ஷன் ஆனதில் 100 பேரில் ஒரு ஆளாக நான் செலக்ட் ஆகி நான் ஒரு ஸ்டண்ட் நடிகரானேன். 2000 3000 பேர் செலக்ட் பண்ணாங்க. சண்டையில் இந்த உடம்பு சண்டை போடுறதுக்கு தகுதி இருக்கா? இல்லை. ஃபேனை திருப்பி வச்சாலே 10 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் போய் விழுந்துரும். இருந்தாலும் நான் ஒரு சண்டை கலைஞனாக நான் கற்றுக்கிட்ட வித்தையை செஞ்சு காமிச்சு அந்த தரமணி பிலிம் சிட்டி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பிலிம் சிட்டியில் தான் நான் செலக்ட் ஆனேன். நான் நடித்த முதல் படம் சிம்மக்குரலூர் சிவாஜி சாருடைய பொன்மனம் அப்படிங்கிற, ஏன்னா இளையதிலகம் பிரபு சார் ஹீரோ. அந்த படத்தில் பொன்மனம் படத்தில் நான் நடித்தேன். அது எடுத்ததும் எம்ஜிஆருடைய பிலிம் சிட்டி தான். அதுக்கப்புறம் ரெண்டாவது படம் நடித்தேன் கவுண்டமணி சார் கூட. அந்த படம் அது ஒரு டைலாக் வரும், அண்ணே அக்கா ரொம்ப அழகா இருக்கும் கொஞ்சம் அப்படி கவுண்டமணி சார்கிட்ட பேசக்கூடிய டைலாக் வரும். அந்த டைலாக் எடுத்த இடமும் எம்ஜிஆருடைய ஃபிலிம் சிட்டி தான். இதை தவிர்த்து ஒன்று இருக்கு, அதுதான் என்னுடைய வாழ்க்கை. இன்றைக்கு நான் நல்லா சட்டை போட்டிருக்கேன்னா அந்த ஒரு டைலாக் தான் காரணம். மேடம் சொன்னாங்க, ஞாபகப்படுத்தினாங்க. அந்த ஒரு டைலாக் வந்து ஒரு எல்லா இடத்துலையும் என்னால் பேச முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஆனால் இங்கே பேசலாம், தப்பு கிடையாது. ஏன்னா அந்த டைலாக் தான் சொட்டு சொட்டு விளையாடுவோமா, அந்த ஒரு டைலாக் இல்லைன்னா நான் இல்லை, இந்த முத்துக்காலம் இல்லை, எங்கேயோ அடி வாங்கிட்டு இருந்திருப்பேன். சண்டை காய்ங்கன்னா இங்கே இருந்துன்னா குதினா குதிக்கவும், ஓடுனா ஓடவும், இதுதான் என் வேலையாக இருந்திருக்கும். கொஞ்சம் மாற்றிருந்தா நான் ஒரு ஸ்டண்ட் மாஸ்டர் ஆகி நான் வேலை வாங்கியிருப்பேன். அப்படி இருந்த என்னை மாற்றிய பெருமை அதே எம்ஜிஆருடைய பிலிம் சிட்டியை தான் சொல்கிறோம். அந்த செத்து செத்து விளையாடுவோமா, அதே நான் உன் காயை தொட்டுச்சேன்ல, அதே மாதிரி நீ என் காயை தொட்டு பார்ப்போம், நான் ஓடட்டா. இந்த டைலாக் எடுத்ததும் எம்ஜிஆருடைய பிலிம் சிட்டி தான். இப்படி என்னுடைய 13 வயசிலிருந்து இன்று வரை புரட்சி தலைவர், பொன்மனச்செம்மல், மக்கள் திலகம், பாரத், என்ன வேணாலும் சொல்லலாம். எவ்வளவோ அவருக்கு பட்டங்கள் இருக்கு. அவ்வளவு பட்டத்துக்கும் சொந்தக்காரனான எம்ஜிஆரின் கடைக்கோடி தொண்டனில் நானும் ஒருவன். நான் சண்டை கற்றுக்கும் போது எல்லாரும் சொல்லுவாங்க, ஆனால் அந்த இசை கச்சேரியில் நான் பாடக்கூடாது, அந்த வரிகள்லாம் சொல்லக்கூடாது, நான் பாடகன் அல்ல, இருந்தாலும் எனக்கு பிடித்த பாடல் வரிகள் அப்படிங்கிறதுக்காக சொல்றேன். அதை சொல்லுவாங்க, வேப்ப மர உச்சியில் நின்று பேயொன்னு ஆடுதுன்னு விளையாட போகும்போது சொல்லி வைப்பாங்க, உந்தன் வீரத்தை கொழுந்திலேயே கிள்ளி வைப்பாங்க. வேலையற்ற வீணர்களின் மூளையற்ற வார்த்தைகளை, வேலையற்ற வீணர்களின் மூளையற்ற வார்த்தைகளை வேடிக்கையாக கூட நம்பிவிடாதே, நீ வீட்டுக்குள்ளே முடங்கி கிடந்து வெம்பி விடாதே தம்பி, வெம்பி விடாதே. இந்த லைன் என் மனசுல இன்னைக்கும் நான் எங்கேயாவது மேடைக்கு போனாலும் மைக்கு கிடைச்சிருச்சு கச்சேரியில் அப்படின்னா இந்த பாட்டு தான் பாடுவேன். சின்ன பயலே சின்ன, இந்த பாட்டு தான் பாட ஆரம்பிச்சிருவேன். அந்த மாதிரி ஒரு எம்ஜிஆருடைய வெறி. இன்னொரு லைன், ஒரே ஒரு லைன் என்ன, திருடாதே பாப்பா திருடாதே, திருடாதே பாப்பா திருடாதே, வறுமை நிலைக்கு பயந்து விடாதே, வறுமை நிலைக்கு பயந்து விடாதே, திறமை இருக்கு மறந்து விடாதே, திருடாதே பாப்பா திருடாதே. ஏன்னா நான் அவ்வளவு ஏழ்மையில இருந்துதான் இந்த சண்டையெல்லாம் கத்துக்கிட்டேன். அப்படி கத்துக்கிட்டு வந்ததுனால தான் இன்னைக்கு நானும் உங்கள் முன்னாடி முகம் தெரிஞ்ச ஒரு மனிதனாக நிற்கிறேன். இப்படி ஒரு அருமையான செம்மல் அள்ளி கொடுக்கும் வள்ளல் தலைவரை பத்தி நிறைய சொல்லலாம். இருந்தாலும் இந்த கச்சேரி ஆரம்பிக்கிறதுனால அவரை பத்தி எவ்வளவோ சொல்லலாம். இருந்தாலும் எனக்கு பேர் கொடுத்த சோறு கொடுத்த அந்த டயலாக் மட்டும் உங்கள்கிட்ட ரெண்டு வார்த்தை பேசிடுறேன். அதை பேசினாதான் என் மனசுக்கு நிம்மதி இல்லையா? இல்லைன்னா நான் இல்லைங்கிறதுல. ஏன்னா இந்த காமெடிக்கு நான் சொந்தக்காரன் அல்ல, வைகை புயல் அண்ணன் வடிவேலு. ஏன்னா திறமை எங்க இருந்தாலும் அவனை அழைச்சிட்டு வந்து மேடையில தூக்கி நிப்பாட்டுறதுல வடிவேலு அண்ணன் நிகர் வடிவேலு தான். அதனால ஆஹா ஆத்தா அன்னைக்கே சொன்னா ஒத்தடி பாதையில போவாதா, இது ஓடுற பாம்பா மிதிக்கிற வயசு. அதே மாதிரி கொம்முன்னு இருட்டா இருக்கு. ஆஹா அவனே தான். என்னது, நம்ம நடந்தா அவன் நடக்கிறான், நம்ம சிரிச்சா அவன் சிரிக்கிறான், இப்ப நிக்கிறதா ஓடுறதான் தெரியல. என்ன ராசா வித்தியாசமா விபூதி பூசிருக்கா? இது விபூதி இல்ல, அவன் கம்பெனி முத்துற. நம்ம எந்த கம்பெனியா வச்சிருக்கோம்? ஏதோ அக்குமாருக்கு நெய் கம்பெனி வச்சிருக்க மாதிரி சொல்றியே. சரிப்பா, எங்க வந்த? உன்னை பார்க்கதான். என்ன பார்க்கவா? எதுக்குடா? மறந்துட்டியா? நீயும் நானும் ஒன்னா திருப்பரங்குன்றம் மலை உச்சியில இருந்து கொஞ்சம் செத்து போனவன் ஞாபகம் இல்ல? ஏண்டா செத்து ஆவியா வந்து அவங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். போடா, நீ செத்ததை கூட மறந்துட்டிய. சரிப்பா, இப்ப அதுக்கு என்ன பண்ணலான்ற? அன்னைக்கு மாதிரியே இன்னைக்கும் நீயும் நானும் ஒன்னா திருப்பரங்குன்றம் மலை உச்சியில இருந்து நீ முதல்ல குதிச்சு சாவியா, அதுக்கப்புறம் நானும் குதிச்சு சாவனா, ரெண்டு பேரும் செத்து செத்து விளையாடுவோமா? என்னடா இது கபடி விளையாட கூப்பிடுற மாதிரி கூப்பிடுற? ஏன்னா இதெல்லாம் ஒரு விளையாட்டடா. வாடா, நல்ல நேரம் போறதுக்குள்ள திருப்பரங்குன்றம் மலையில இருந்து குதிச்சு குதிச்சு விளையாடுவோம். வாடா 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 வாடா. இந்த ஒரு காமெடி இல்லை என்றால் என்னுடைய 30 வருட வாழ்க்கையில் இந்த 3 நிமிட காமெடி தான் இன்னும் என்னை நகர்த்தி கொண்டிருக்கிறது. இப்படி ஒரு அருமையான வாய்ப்பை கொடுத்த ஐயா பாரி ஐயா அவர்களுக்கு மீண்டும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் உங்களுடன் நண்பன் முத்துக்காளை. வணக்கம், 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 வணக்கம்.
மிக்க அன்புடன் கவிஞர் முப்பரிமாண மோகன்.